ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கு செய்யக்கூடிய அருமையான பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய வருமானத்தை வச்சு கடனெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாவது திருப்பி கட்டிடலாங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம கடன் வாங்குவோம். ஆனால் ஏதோ ஒரு கெட்ட நேரத்தால் மாதம் மாதம் வருகிற வருமானம் கூட இல்லாமல் போயிடும். குடும்ப செலவுக்கே வருமானம் போதாத நிலை வந்துடும். அப்புறம் எப்படி நம்ம கடனை திருப்பி கொடுப்போம்? வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டி குடும்ப பாரத்தை சுமக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டு தவிப்போம். வாங்கிய கடனுக்கு வட்டி மேலே வட்டி குட்டி போட்டு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த கடன் பிரச்சனையிலிருந்து எல்லாம் தப்பிக்கணும் அப்படின்னாக்கா வருமானத்திற்கேற்ற செலவு நம்ம செய்யணும். பணத்தை நம்ம சேமித்து வைக்கணும். தேவையான பொருட்களை மட்டும்தான் வாங்கணும். பேராசைப்படக்கூடாது. இதுதான் முதல் வழி. நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் நம்ம வாங்கிக்கணும். ஆனாலும் வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் நம்ம கடன் வாங்கிடுறோம். அது தலைக்கு மேலே போயிடுச்சு. அது எப்படி நம்ம திருப்பி தரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம் தான் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம வாங்கிய கடனை கொடுத்துக்கிட்டு வந்தாலே நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை தீரும். இது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். கடன் பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது செவ்வாய் பகவான். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செய்யணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு கருஞ்சீரகம் நமக்கு தேவை. கருஞ்சீரகம் இப்போ மளிகை கடையில், நாட்டு மருந்து கடையில் எங்கேயுமே வந்து வா கிடைக்கிது. அதை நீங்கள் வாங்கிட்டு வந்துடுங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் இதை நீங்கள் செய்யணும். காலையில் எழுந்து முடிஞ்சு சுத்தமாக குளிச்சுட்டு உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஓர ஓடுற நதி இல்லை ஒரு ஏதோ ஒரு கடலோ உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்ன இருக்கோ அதில் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இப்போ வந்து அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னாலும் உங்கள் டேப்பை திறந்தாலே தண்ணி ஓடுது. அதை நீங்கள் சிங்கில் கூட நீங்கள் அந்த ஓடுற தண்ணியில் நம்ம இதை வந்து நம்ம செய்யலாம். என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே அந்த டைமிங் செவ்வாய் ஓரையில் இதை நீங்கள் செய்யணும். காலை நேரத்தில் தான் இதை செய்யணும். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு கைப்பிடி அளவு கருஞ்சீரகத்தை எடுத்துக்கோங்க. உங்களோட உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய தலையை நீங்கள் தலையை சுற்றி, அதாவது வலம் இருந்து இடமாக ஆறு முறை நீங்கள் சுற்றணும். கருஞ்சீரகத்தை கையில் வச்சுக்கிட்டு என்னுடைய கடன் சுமையெல்லாம் காணாமல் போகணும் அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. நம்முடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு முருகப்பெருமான் தான் வழி. அதனால முருகப்பெருமானையும் உங்கள் குல தெய்வத்தையும் வேண்டி அந்த கருஞ்சீரகத்தை இடம் இருந்து வலம் இருந்து இடம் ஆறு முறை சுற்றிட்டு அப்படியே இந்த ஓடுற தண்ணியில் நீங்கள் போட்டுடணும். இப்போ உங்கள் பக்கத்தில் ஓடுற தண்ணி ஏதாவது ஆறு, குளம், ஆறு, ஏரி இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சிங்க்லேயே கூட டேப்பை திறந்து விட்டு நீங்கள் அதில் கூட நீங்கள் உங்கள் கையில் வச்சு ஓட விடுங்க தண்ணியில்.
இது ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதே போல் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது கடன் சுமை படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. மாலை வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் கோயிலுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக கோவில் இருக்கும், அதில் முருகன் இருக்கும். முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு முருகன் சன்னதியில் ரெண்டு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் இல்லை நெய் உங்கள் வசதிக்கேற்ப ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. கடன் இல்லாத வாழ்க்கையை கொடு முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே தான் இந்த செவ்வாய் ஓரை வரும். இந்த அந்த நேரத்தில் நீங்கள் இது மாதிரி ரெண்டு அகல் விளக்கில் விளக்கேற்றிட்டு கண்டிப்பாக செவ்வரளி பூ நீங்கள் வாங்கிட்டு போங்க. செவ்வரளி பூவை முருகனுக்கு சாற்றுங்க. முருகனுக்கு ஆறு முறை நீங்கள் முருகனை வலம் வாங்க. இந்த இரண்டு பரிகாரத்தையும் சேர்ந்து தொடர்ந்து ஆறு வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும். இதை முழு நம்பிக்கையோடு நீங்கள் செய்து பாருங்கள். ஏன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணமாக அமையிறது செவ்வாய் பகவான். அவருக்கு வந்து முருகர் தான் அவருக்கு ஒரு அதிபதி. இப்போ முருகனை வந்து நம்ம வணங்கிட்டு செவ்வாய்க்கிழமையில வணங்கிட்டு வரும்போது நிச்சயமாக நம்முடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரும். இது எல்லாருமே உணர்ந்த ஒரு விஷயந்தான். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் மறக்காமல் காலையில் ஆறு டு ஏழு கருஞ்சீரகத்தை கையில் ஒரு பிடி வச்சுக்கிட்டு வலம் வலம் இருந்து இடமாக ஆறு முறை சுற்றி நீங்கள் ஓடுற தண்ணியில் விட்ருங்க. அதுக்கப்புறம் நைட்டு அந்த எட்டு டு ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நீங்கள் வந்து முருகப்பெருமானுக்கு ரெண்டு அகல் விளக்கில் நல்லெண்ணெயை நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. செவ்வரளி பூக்கு வாங்கி கொடுங்க. இதே போல் ஆறு வாரம் தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனை முற்றிலுமே தீர்க்கப்படும். அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும், பணம் பெருகும். இன்னொன்று, அந்த செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுக்கணும் அப்படின்னா செவ்வாய் ஓரையில் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. வெகு விரைவிலேயே கடன் சுமை உங்களுக்கு குறையும். இன்னொரு வழி என்னன்னாக்கா, மதியத்தில் ஒன்று பதினஞ்சு கரெக்டாக அந்த ஒன்று பதினஞ்சு செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரை அந்த குளிகை நேரம் ஒன்று பதினஞ்சு அந்த நேரத்தில் வந்து நீங்கள் கடனை கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே நிச்சயமாக உங்களுடைய கடன் வெகு விரைவிலேயே தீருங்க. இது ஒரு சூட்சமமான முறை. இதை நிறைய பேர் இது நான் சொல்லி ட்ரை பண்ணியிருக்காங்க. இது வந்து உண்மையாகவே இது நல்ல பலன் கொடுக்குது. இது கண்கூடாக கண்ட விஷயம். மறக்காமல் இதை நீங்கள் செய்து பாருங்கள். நீங்கள் நாலு பேருக்கு சொல்வீங்க. அந்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும், வாழ்க்கை மாறும். இதை மறக்காமல் செவ்வாய்க்கிழமையில செய்து பாருங்கள். முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்த்து செல்வ வளத்தை உயர்த்தி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முருகப்பெருமானின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.